தம்பி டீ இன்னும் வரல.
மாப்பிள, நம்ம ஜியோட அம்மாவை பத்தி தப்பா பேசிட்டாங்க.
மாப்பிள
இன்னைக்கு இன்னைக்கு பீகார்ல பந்து, பீகார் இன்னைக்கு அமைதியா இருக்கிறத பார்த்து ஒட்டுமொத்த ஸ்டேட்டும் கோவப்பட்டு எல்லாரும் அமைதியாகணும்.
சும்மா விடக்கூடாது மாப்பிள.
நாடு முழுவதும் இந்த பந்தை கொண்டு போற மாப்பிள. நம்ம ஏதாவது விலைவாசி ஏறிடுச்சுன்னா பரவாயில்ல, நம்ம அடிச்சுக்கிட்டு இந்து முஸ்லீம் கலவரம் தான் பரவாயில்ல, எதுக்கெல்லாம் நமக்கு கோவம், பெட்ரோல் டீசல் விலை அது இதுன்னு வருது, இந்த நீட்டு இந்த ஓட்டை திருடுறேன், அதுக்கெல்லாம் பந்து பண்ணணும்னு அவசியமே இல்லை, அதுக்கெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
ம். ம்ஹும்.
எங்க ஜிய பத்தி, எங்க அம்மா உங்க அம்மாவை பத்தி
சரி சரி, விடு விடு மாப்பிள, அழுவாத மாப்பிள நீ.
கடை இன்னைக்கு ஒரு கடை இருக்காது மாப்பிள்ள, எல்லா பூட்டின கடை வேற, நம்ம தான் போய் பாதுகாப்பு கொடுக்கணும்.
மாப்பிள. ம். ஆமா
எல்லா கடையும் மூடி இருக்கும், வா போலாம்.
மாப்பிள, கடையை திறந்து வச்சிருக்காங்க பாத்தியா
என்னடா வழக்கம் போல கடையை திறந்துருக்காங்க, அவ்வளவு பெரிய அறிவிப்பை வெளியிட்டு இருந்தோம், வந்து கடையை மூடுகிறான்னா வழக்கம் போல பல்ல இழிச்சுக்கிட்டு கடையை திறந்து வேலை செய்யறாங்க.
மாப்பிள? ம்.
பஸ் ஓடுது, கார் ஓடுது, சிக்னல் கூட வேலை செய்யுது மாப்பிள்ள. பந்த் அன்னைக்கு மட்டும் இல்ல, மரியாதை இல்லாம கடையை திறந்துருக்காங்களே.
ஆமா ஆமா மாப்பிள, சும்மா விடக்கூடாது மாப்பிள.
அண்ணா கொஞ்சம் நவருண்ணா.
ம்.
ஆ ஒரு தேங்காய் பத்த ஒண்ணா.
தேங்காய் பத்தையா நீங்க எங்க ஆத்தாவை பத்தி தப்பா பேசிட்டான்னு சொல்லிக்கிருக்கோம். தேங்காய் பத்தா, கடையை மூடுறா, போடா வெளியே போட, போட போடா வெளியே, ஏய் கடையை மூடு, கடையை மூடுறா, ஏய் கடையை மூடுறா, வெண்ண கடையை மூடுறா.
மாப்பிள எங்க பாத்தியா வயசான ஆளு. யோ நிறுத்து நிறுத்து, வா இப்படி வா இப்படி வா.
பெருசு உள்ளவா, எங்க போற?
கடைக்கு தம்பி,
என்ன நுடைக்கு போற? என்ன கடைக்கு போற நீ?
கடைக்கு வீட்டுல ஜாமான் கேட்டாங்க, கேஸ் அடிக்கணும்.
ஓ கேசரி கேக்குதா? இனிப்பா கேக்குதா கேசரி? வீட்டுல எல்லாரும் சோகமா இருந்தா நீ என்ன செய்வ?
நான் சோகமா இருப்பேன்.
நீ சோகம் அன்னைக்கு அப்படி இருப்போ.
ஏ என்ன
கேசரி பவுடர்லாம் இல்ல, எலிமருந்து எலிமருந்து பவுடர் இருக்கு, குடி சாகுறியா?
ஏ ஏ என்ன என்ன பிரச்சனை இப்ப என்னய்யா?
போ. ஏ எங்க ஜியோட அம்மா பத்தி தப்பா பேசிட்டானுங்க, நீ சாவகாசமா கேசரி பவுடர் வாங்கி குடும்பத்தோட முந்திரி பருப்பு போட்டு சாப்பிடு.
விடு விடு மாப்பிள.
ஏ உங்க ஜியோட அம்மா வயசானவங்கள பத்தி தப்பா பேசுனாங்கன்னா இன்னொரு வயசானவங்க ஏன் கஷ்டப்படுத்துறீங்க? நான் பாட்டுக்கு
இங்க அடிச்சாதான் அங்க வலிக்கும்.
அடிக்காதீங்க மாப்பிள, அடிக்காதீங்க.
போடா. மாப்பிள, எனக்கு என்னமோ இன்னைக்குதான் நான் பிறந்ததுல இருந்து ஒரு புனிதமான காரியத்தை பண்ற மாதிரியே எனக்கு தோணுது மாப்பிள.
ம். அப்படியா? எனக்கும் தான் மாப்பிள.
நிச்சயமா நம்ம இன்னைக்கு இந்த இன்னைக்கு நாள்ல நம்ம இப்படி சிறப்பா செஞ்சுட்டோம்னா நம்ம எல்லாருமே சொர்க்கத்துக்கு போயிருவோம். ஆஹ் ஆமா மாப்பிள, பேசிக்கிட்டு இருக்கும் போதே ஆம்புலன்ஸ்ல வரான் பாரு அவன்.
ஆமா மாப்பிள, கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா.
ஏய் உனக்கு என்னடா ஜுரம்? இல்ல மாப்பிள, அவனுக்கு என்ன ஜுரம்? இன்னைக்கு எதுக்கு வரணும் ஜுரம்? ஒண்ணு நேத்து வந்திருக்கணும், இல்ல இன்னைக்கு வந்திருக்கணும்.
ம்.
இன்னைக்கு எதுக்கு அவன் ஆம்புலன்ஸ்ல வரான்? ஆம்புலன்ஸ் அடிச்சு நொறுக்கு, போ போ, அடி கண்ணாடி நொறுக்கு, அந்த ஒய ஒய சவுண்ட் இருக்கும், ஸ்பீக்கரை குத்திக்கிளி போடு.
இதோ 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 போறேன் மாப்பிள.
ஆ சூப்பர் மாப்பிள, அவ்வளவுதான். ஜி மட்டும் இதை பார்த்தா நம்மள பெருமைப்படாரு, மெச்சு பாரு.
அப்படியா?
பாத்தியா ஸ்கூலுக்கு போறாங்க, ஸ்கூலுக்கு போறாங்க பாத்தியா? டேய் தம்பி, இன்னைக்கு உங்களுக்கு ஸ்கூல் லீவ் போற.
மாப்பிள
சூப்பர் மாப்பிள்ள, நல்ல வீடியோ பண்ணிட்டு வந்துட்டேன்.
அடுத்து ஸ்கூல்ல தான் அடிச்சு இருக்கணும்.
மாப்பிள்ள அங்க போயிரு, அங்க போயிரு.
இரு இரு மேடம்,
சொல்லுங்க.
வா, இப்படி வா, இங்க இங்க இப்படி வா.
இதரா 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 எங்க போறீங்க?
ஆ ஸ்கூல் டீச்சர்ப்பா நானு, ஸ்கூலுக்கு போயிட்டேன்.
ஓஹோ, நாங்கெல்லாம் படிக்காத தற்கூரிங்க. இதுக்கு காரணம் ஜி, இன்னைக்கு நாங்க ரோட்ல நின்னு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நீங்க ஸ்கூலுக்கு போய் அறிவாளிகளை உருவாக்கிட்டா அப்புறம் நாளைக்கு எங்க கூட யார் வந்து நிப்பா? எங்க பக்கத்துல யார் எங்களை மாதிரி வந்து நிப்பா? ஒழுங்கா வீட்டுக்கு போயிரு, இல்ல அவ்வளவுதான், நடக்கிறதே வேற.
யாரு நான் வீட்டுக்கு போகணுமா?
ஆமா மாப்பிள்ள முறைக்குது, பேசுன்னு நினைக்கிறேன்.
சரி போயிட்டு போயிட்டு போயிட்டு.
உனக்கு அஞ்சு நிமிஷம் டைம் தரோம், ப்ளீஸ் ஹெல்ப் மீ. அஞ்சு நிமிஷம் டைம் தரோம், அங்க போயிட்டு வரக்குள்ள பண்ணிடணும் மாப்பிள்ள.
ம்
அந்த முஸ்லீம் அந்த மசூதிக்குள்ள நாலு பேர் போறாங்க, தீவிரவாதின்னு நினைக்கிறேன்.
ஆமா மாப்பிள்ள,
வா அடிச்சு நொறுக்குவோம். டேய் அது இந்து கோயில்டா, இதுக்கு முன்னாடி.
வா மாப்பிள்ள.
பெண்கள் மேல அக்கறை இருக்குன்னா பில்கிஸ் பானுல ஆரம்பிச்சு ஆசிஃபா, அப்புறம் இப்ப மணிப்பூர்ல வந்து ரெண்டு பெண்களை நிர்வாணமா இழுத்துட்டு போனாங்களே, அதுக்கெல்லாம் கொந்தளிச்சிருக்கணும், அதுக்கெல்லாம் இந்த மாதிரி பந்த் வந்து பண்ணிருக்கணும், இல்லைன்னா போராட்டம் பண்ணிருக்கணும். அதுக்கெல்லாம் வராத கோவம் செலக்டிவா இதுக்கு மட்டும் வருது. சரி அப்படியே வச்சுக்கோங்க, கோவம் வருதுன்னா ஏன் பிஜேபி ஆட்சியில இருக்கிற மற்ற மாநிலங்கள்லாம் ஏன் கோவம் வரல? இப்ப எலெக்ஷன் வரப்போகுதுன்னு தெரிஞ்சு இந்த மாநிலத்துல இருக்கிறவங்களுக்கு மட்டும் கோவம் வருதா? என்னமா அரசியல் பண்றாங்க?
ஊடகம் கார்ப்பரேட் அரசியல்வாதிகளின் கைப்பாவையாக அடிமைகளாக இருந்தது போதும். இனி சாட்டை எடுத்து சுழற்றும் நேரம் வந்துவிட்டது. ஊடகம் பொதுமக்களாகிய உங்களுக்காக உங்களாலேயே இயக்கப்பட வேண்டும். ஊடக சுதந்திரத்திற்காக உங்களின் பங்களிப்பை இன்றே அளித்திடுங்கள்.